அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ஜும்ஆ நாளில் ஒரு நேரம் உள்ளது என்று கூறிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரம் மிகவும் குறைவானதே என்பதை தம் கையால் சைகை செய்து காட்டினார்கள். அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் தொழுது அல்லாஹ்விடம் எதையேனும் கேட்டால் அதை அவருக்கு அல்லாஹ் கொடுக்காமல் இருப்பதில்லை என்றும் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் தொள்ளாயிரத்து முப்பத்து ஐந்து. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் அது எந்த நேரம் என்று தெரிந்து கொண்டால் நம்முடைய கோரிக்கைகளை அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக் கொள்ளலாமே என்ற எதிர்பார்ப்பு ஏற்படும். இந்த ஹதீஸுக்கு கூடுதல் விளக்கமாக அமையும் விதத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீமில் இடம்பெற்ற மற்றொரு ஹதீஸில் அமர்வில் கேட்கப்படும் பிரார்த்தனை என்ற வாசகம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜும்ஆ தொழுகை துவங்கியதிலிருந்து முடியும் வரை அமர்வு என்று எடுத்துக்கொண்டால் அத்தஹியாத்தில் அமரக்கூடிய அந்த நிலைதான். ஜும்ஆவுடைய நன்மையை முழுமையாக பெற்றுக்கொள்ள அதனுடைய உரையிலிருந்து நாம் கவனமாக கேட்க வேண்டும் என்று வேறு ஹதீசுகளிலிருந்து நாம் படிப்பினை பெற்றுக்கொண்டாலும் தொழுகையில் அமருதல் என்ற வாசகம் அத்தஹியாத் அமர்வையே குறிக்கிறது. எனவே அந்த இருப்பில் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கற்றுக் கொடுத்த வழக்கமாக ஓத வேண்டிய வாசகங்களை ஓதி முடித்துவிட்டு நமக்கு தேவையானவற்றை நமக்கு தெரிந்த மொழியிலேயே அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். அவ்வாறு அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வதற்கு ஒவ்வொரு முஸ்லீமும் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.